ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ராகு கேது பயிற்சியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ராகு கேது பயிற்சி 18/5/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை திருவோணம் நட்சத்திரம் இரவு சுமார் 8 மணி அளவிலே சஷ்டி திதியிலே மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்திற்கு பயிற்சி ஆகின்றார். கன்னியிலே இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்திற்கு பயிற்சி ஆகின்றார். ராகு கேது பயிற்சி மிக விரைவில் விடப்படும் என்று சொல்லியிருக்கின்றோம். அதற்கு முன்பாக ராகு கேது பயிற்சிகளை பற்றி நாம் சிறிதாக சற்று தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ராகு கேதுக்கென்று தனியாக வீடுகள் இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். அவர் எந்த வீட்டில் அமர்கின்றாரோ அந்த வீட்டினுடைய பலனையும் உடன் ராகுவுடனோ கேதுவுடனோ சுக்கிரன் குரு சம்பந்தப்பட்டாலோ இல்லை 5, 9 கூடியவர்கள் சம்பந்தப்பட்டாலோ அவர்களுடைய பலத்தை வைத்தும் பார்க்கின்ற கிரகத்தினுடைய பலத்தை வைத்தும் தான் அவர் பலனை தருவார் என்பதே நாம் அனைவரும் அறிந்த உண்மையாகும். பொதுவாக ராகு கேதுக்கு 3, 6, 11 இடங்கள் சிறப்பான இடங்கள் என்பது உண்மை. ஒரு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் இப்பொழுது மேஷ ராசிக்கு எடுத்துக்கொண்டால் 11இலே ராகு வருகின்றார், அது சிறந்தது. மிதுன ராசிக்கு 3இலே வரக்கூடிய கேது சிறந்த இடம். பொதுவாக ராகு கேதுக்கள் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்திலே இருந்தால் மிக மிக அற்புதமான பலன்களை ராகு பகவான் தருவார் என்றும், கன்னி, விருச்சகம், கும்பத்திலே கேது பகவான் இருந்தால் நல்ல பலன்களை தருவார் என்பதும் ஒரு இயற்கையான விஷயமாக அமைகின்றது. ஆனால் எதுவுமே நாம் ஜோதிடத்தில் முடிவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்யும்போதுதான் அது 100% சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையிலே இப்பொழுது ராகு கேதுக்கள் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதையும் உதாரணமாக சொல்லலாம். ராகு கேதுக்கள் என்பது மொத்தத்தில் மனிதனுடைய ஒட்டுமொத்தமான கேது திசையில் ஆரம்பித்து புதன் திசை வரை கேது திசை 7, சுக்கிரன் 20, சூரியன் 6, சந்திரன் 10, செவ்வாய் 7, ராகு 18, குரு 16, சனி 19, சுக்கிரன் 20, புதன் 17 ஆக ஒட்டுமொத்தமாக நாம் கூட்டினால் 120 ஆண்டு காலம் வரும். அந்த 120 ஆண்டு காலத்திலே 25 ஆண்டு காலம் ராகு கேதுக்களை எடுத்துக்கொள்கிறார்கள். கேது பகவான் 7 வருடமும் ராகு 18 ஆண்டு காலமும் ஆக 120 மிகப்பெரிய பகுதியான 25 ஆண்டு காலத்தை ராகு கேதுனுடைய காலங்களே எடுத்துக்கொள்கின்றது. ஆனால் தனிப்பட்ட முறையில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என்று மற்ற கிரகங்களுக்கு இருக்கின்றது போல் ராகு கேதுகளுக்கு கிழமைகள் இல்லை. கிழமைகள் இல்லாவிட்டாலும் ஒரு நாளைக்கு அவர்கள் 3 மணி நேரத்தை எடுத்துக்கொள்கின்றார்கள். ராகு காலம் 1.5 மணி நேரமும் யமகண்டமும் 1.5 மணி நேரம் ஆக ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் அவர்களுடைய ஆதிக்கத்திற்கு கீழே அந்த ராகுவும் கேதுவும் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதும் நாம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ராகு கேதுக்கள் அவருடைய முதலில் சொன்னது போல அவர் எந்த வீட்டில் சேர்ந்திருக்கின்றாரோ அவர் பார்த்த கிரகம் அந்த வீட்டினுடைய அதிபதியை வைத்துத்தான் பலனை தருவார். உதாரணமாக 2 உதாரணங்களை பார்ப்போம். ரிஷபலக்னம் கன்னியிலே ராகு, அங்கே உடன் புதனும் உடனும் சுக்கிரனும் இருக்கின்றார்கள் என்றால் அந்த ராகு தசை மிக மிக அற்புதமான பலனை செய்யும். உடன் மீனத்திலிருந்து குருவோ ரிஷபத்திலிருந்து குருவோ சேர்ந்து பார்த்தால் இன்னும் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக மிக பெரிய அளவிலே இந்த ராகு பகவான் மிகப்பெரிய நல்ல பலன்களை தருவார் என்பதே அடிப்படை விஷயமாகும். மற்றும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். கன்னிகா லக்னம், ராகு 5இல் இருக்கின்றார். உடன் சுக்கிரனும் புதனும் இருக்கின்றார்கள். வீடு கொடுத்த சனி பகவான் ஒன்பதிலே இருந்தாலும் அல்லது 10இலே பரிவர்த்தனையாக இருந்தாலும் குரு பகவான் லக்னத்திலிருந்து பார்த்தாலோ அல்லது கடகத்திலிருந்து பார்த்தாலோ இப்படிப்பட்ட ராகு தனது வீட்டின் உடன் சேர்ந்த தர்ம கர்மாதிகளான புதன் சுக்கிரனுடைய பார்வையையும் அந்த வீட்டு அதிபதியினுடைய சனியினுடைய பார்வையும் குறிப்பாக குரு அத்தனையும் சேர்ந்திருக்காது. ஏதோ ஒரு சில அமைப்புகள் இருந்தாலே போதுமானது. குருவினுடைய பார்வையும் சேர்த்தால் மிக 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 யோகமான பலன்களை செய்வார்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதே வேளையில் சிம்ம லக்னமாக இருந்து உடன் ராகுவும் அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன் நீசமாகவோ அல்லது மகரத்தில் மறைந்தோ உடன் சனியினுடைய பார்வையோ சேர்க்கை இருந்தால் இப்படிப்பட்ட ராகு தசை வந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் சோதனையும் வேதனையும் மோசமான சூழ்நிலையை கட்டாயம் செய்வார்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆக ராகு கேதுக்களுக்கு சொந்தமாக வீடு இல்லை என்ற காரணம் உங்களுக்கு தெரிந்தது. அவர் வீடு கொடுத்தவர் உடன் சேர்ந்தவர் பார்த்தவருடைய பலனை வைத்துத்தான் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய நல்ல வாழ்வோ இல்லது மிக மிக மோசமான வாழ்க்கையை தரக்கூடிய அளவுக்கு அவர் கடமைப்பட்டவராக இருப்பார் என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ளலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி கும்பத்திலும் சிம்மத்திலும் வருகின்றது. ஆக கும்பத்திலே வருகின்ற ராகு பகவான் அவர் சனியினுடைய பலனையும் பார்க்கின்ற குருவினுடைய பலனையும் சேர்ந்து செய்ய இருக்கின்றார். சிம்மத்திலே வரக்கூடிய கேது சூரியனுடைய பலத்தை வைத்துத்தான் அவர் செய்ய இருக்கின்றார். மற்றும் ஒரு விஷயம், சிம்மத்திலே ராகுவோ சனியோ சேர்ந்தால் நிச்சயமாக தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள், பங்காளி என்ற வகையில் தந்தையருடைய கூட பிறந்தவனுடைய உறவுகளெல்லாம் மிக மிக மோசமாக போகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதே வேளையில் கடகத்திலே ராகு சேர்ந்து அந்த வீட்டதிபதி சந்திரனும் கெட்டுவிட்டால் மிக மிக மோசமான உறவுகள் தாயும் தாயை சேர்ந்தவருடைய உறவுகளும் கெடும் என்பதும் அடிப்படை விதியாகும். பொதுவாக ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்த கிரகம் மிக மிக வலிமையாகவும் உடன் அதிர்ஷ்டத்தை தர வேண்டும் என்றால் சுக்கிர குரு சம்பந்தம் இருந்தால் மிக பெரிய அளவிலே வளர்ச்சி ஆவார்கள் என்பதை நாம் அனுபவபூர்வமாக பார்த்திருக்கிற எல்லாருடைய ஜாதகம் அது 100% பொருத்தமாக இருக்கிறது என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த ராகுவும் கேதுவும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார்கள் என்பதை ராகு கேதுகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்கின்ற அறிமுகமாக தான் இந்த வீடியோவை நாம் உங்கள் விட இருக்கின்றோம். மிக விரிவாக விளக்கமாக கும்பராகு என்ன செய்ய போகிறாரும் சிம்ம கேது என்ன செய்ய போகிறார் என்பதும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மிக விரைவிலே விட இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் செய்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே ராகு கேது பயிற்சியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.